அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், பனை வெல்லம் எப்படி விளையாண்டுருக்கான்னு அவங்க அண்ணா கூட. நான் ஒன்று செஞ்சால் அதை பார்த்து பார்த்து ஒருத்தர் நல்லா செஞ்சு பழகிட்டாங்க. நம்மளை பார்த்து ஒருத்தர் செஞ்சால் நம்ம பொறாமப்படக்கூடாதுங்க, சந்தோஷம் படணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாயில்லா ஜீவனுக்கு நம்மளால் ஒருத்தர் உதவி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதை ரொம்ப பெருமைப்பட்டு சந்தோஷமாக ஏற்றுக்கணும். ஆனால் நம்ம அடுத்தவங்கள பார்த்து எதுவும் கற்றுக்கக்கூடாதுங்க. நம்மளுக்காக தோணணும், நாமளாக பண்ணணும். அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும். அடுத்தவங்கள பார்த்து பார்த்து நம்ம பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தோற்று தான் போயிடுவோம். அதனால் நம்மளுக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அதை நம்ம பண்ணிட்டு போயிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு, இன்றைக்கி இல்லை நாளைக்கு ஜெயிச்சு வெளியில் வரலாங்க. அடுத்தவங்கள பார்த்து பண்ணுறது அது நல்லா இல்லை. ஏன்ட்டு கேட்டிங்கன்னா, நம்மளுக்காக தோணி நம்மளோட இதில் வரணும். அது நம்மளுக்காக செய்யணும்னு தோணி நாமளாக பண்ணணும். அப்போ தான் அதில் வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அடுத்தவங்கள பார்த்து செஞ்சோம்னா அதுக்கு ரிசல்ட்டு கண்டிப்பாக வரவே வராது. இருந்தாலும் சந்தோஷப்பட்டுக்கலாம், இந்த குழந்தைகளுக்கு நம்மளால் ஒரு வாழ்வு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.